வாங்க, நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரத சப்தமி. இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணி போட்டாச்சு. இன்னையிலேருந்து தொடங்கியிருக்கோம். நெல்லிக்காய் தீபம் போடலாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து போடலான்ட்டு இன்றைக்கிலேருந்து தொடங்கியிருக்கோம். என் மக தான் போடுறா, நான் போடலை. என் மக போடணும்னு ஆசைப்பட்டு போடுறா, போடட்டும். அவளுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து சாமி கும்பிட்றதே வச்சு நல்லா சொல்லிக் கொடுத்தனால அவளுக்கு விளக்கு போடுறது, பெருமாளுக்கு விளக்கு போடுறது, துளசி மடத்துக்கு விளக்கு போடுறது, அப்புறம் இப்போ நெல்லிக்காய் தீபம் போடுறது எல்லாமே பழகிட்டா. அவள் தான் போடணுன்ட்டு ஆசைப்பட்டு போடுறா. இன்னையிலேருந்து தொடங்கிட்டோம். பெருமாளுக்கு வந்து நாங்கள் இதோட ஒம்பது வாரம் போட்டாச்சு. தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அது நெல்லிக்காய் தீபம் போட்டால் நிறைய கஷ்டங்கள்லாம் தீரும்னு சொன்னாங்க. சரி போட்டு பார்ப்போம், இதையும் தொடங்குவோம். வெத்தலை தீபம் போட்டேன், துளசி மடத்துக்கு தீபம் போட்டேன். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கும் போட்டேன். நாற்பத்தெட்டு நாளைக்கு போட்டேன். எல்லாமே ஒன்று ஒன்றா தான் போடுறேன். ஆனால் ஒன்று ஒன்றா போட போட வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் இருக்குது. அதனால் அடுத்தடுத்து தீபம் போடலான்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் தீபம் போட்டிருக்கோம். நெல்லிக்காயிலேருந்து அதெல்லாம் அந்த நல்லா அந்த இது விதை இருக்கும்ல, அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அது குழி மாதிரியாக வச்சுட்டு கொஞ்சம் போல் நெய்யை ஊற்றிட்டு திரியை போட்டு விளக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். நல்லா உள்ளுக்கு கூடி அதை எடுத்துடணும். இது வந்து துளசி மடத்துக்கு தான் இந்த ஒத்த தீபம் கொண்டு போய் வைக்க போகிறா. அவளுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே, சின்ன பிள்ளை தான் இப்போயும், அவளுக்கு வந்து இந்த சாமி கும்பிட்றதுல ஒரு ஆர்வம். அது மாதிரியா நாங்கள் எங்கேயாவது வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டோம்னா, அது கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம்னா கோயிலுக்கு தான் போகணும்னு நாங்கள் நினைப்போம். அவளும் வந்து கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிடுவாள். மித்தவங்கன்னா அந்த டூர் போகிறதுக்கு கன்னியாகுமரி போக, அப்புறம் எங்கேயாவது அந்த அது அது என்னது பீச்சு அங்கங்கன்னு போவாங்கல்ல, அங்கெல்லாம் போக ஆசைப்பட மாட்டாள். இது ஒரு எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. இவளுக்கு ஒரு இந்த பழக்கம், சாமி கும்பிடணும் கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு இது. அதனால் இவளுக்கு வந்து இந்த விளக்கு போடணும்னு போட்டாச்சு. நானும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தேன் நெல்லிக்காய் தீபம் போடணும் அடுத்து அப்படின்ட்டு. இன்றைக்கி நல்ல நாள் பொழுது தொடங்கியாச்சு. இந்த சப்தமியில் ஏதாவது நல்ல விஷயங்கள் தொடங்கணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி காலையிலையும் வளைகாப்பு வீட்டுக்கு போயிட்டு கோயிலுக்கும் வந்து நெல்லிக்காய் தீபம் முத முதல்ல தொடங்கி போட்டிருக்கோம். அதுக்காக சிறப்பு பூஜை எங்கள் வீட்டில்.
ஓம் லக்ஷ்மி நமோ தீபார்ண.
ஓகேங்க, எங்கள் வீட்டில் பூஜை இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் தீபம் போட்டு எல்லா வறுமைகளையும் போக்குங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.